மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா 6இல் இருக்கும்போது, அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கடன் வாங்குற சூழ்நிலைகள் நிறைய இருக்கும். அதுவும் அக்கிரமாக இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங்கும், கொஞ்சம் வந்து என்னடா இது நம்ம நினச்சது வேகத்துக்கு இல்லையங்கிற மாதிரி எண்ணங்களும் கண்டிப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள், குடும்பத்துக்கு தேவையான பண வசதிகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து 5ல் வந்து நீச்சமாக இருக்கும்பொழுது கொஞ்சம் உங்களது முயற்சியில் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் நமக்கு மன சங்கடத்தை சில நேரங்களில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா வக்கரமாக இருக்கும்போது தாயோட பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. ஸோ ஆட்சி பலத்தோடு வந்து செவ்வாய் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது அதுவும் வந்து வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சரி, வேலை கிடைக்காதவங்களும் ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் வந்து கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 2இல் இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள். பணம் காசு எல்லாமே அதிகமாக இருந்தாலும் அதனால் ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள், ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை மனைவிக்கு உங்களுக்கும் வந்து குடும்பத்தில் வந்து கொஞ்சம் தர்க்கங்கள் வர்றதுக்கான, வாய் வார்த்தை தர்க்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பணத்துக்கு எந்த குறவும் இருக்காது. மன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய எட்டாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு 10இல் வக்கரமாக இருக்கும். அதீதமான ஆசைகள் ஏதாச்சும் பேராசைப்பட்டு பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதி 10இல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் அற்புதமாக இருங்க.